சென்னையில் மாற்றுத்திறனாளிகள் பல பேர் வந்து தெருவில் இறங்கி போராடி இருக்காங்க.
கலைஞரை கைது செய்தது மிகப்பெரிய கொடுமை என்றெல்லாம் பக்கம் பக்கமாக கண்ணீர் மல்க கட்டுரை எழுதுவார்கள். அவரது புதல்வர் பார்வை மாற்றுத்திறனாளிகளை நள்ளிரவில் கைது செய்வது தொடர்பாக ஒரு வார்த்தையும் எழுத மாட்டார்கள். உள்ளுக்குள்ளே பதுங்கிக் கொள்வார்கள். 12 நாட்களாக பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முதல்வரோ பாராமுகமாய் பாராட்டு கூட்டங்களிலும் தமிழகமே சுவிச்சமாய் இருக்கிறது என காணொலியையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். நாங்கள் வேலை வாய்ப்பு கேட்கிறோம், எங்களது உதவித்தொகையை உயர்த்தி தரச் சொல்லி கேட்கிறோம். மாநில அரசு மறுக்கவில்லை, மத்திய அரசு தான் நிதி கொடுக்கவில்லை என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் ஒரே இரவில் மகளிருக்கு உரிமை தொகை வரவு வைக்கப்படுகிறது. இதை சமூக நீதி என்றெல்லாம் சவுடாலாக பேசுகிறார்கள். ஐயா, அதிக வாக்கிருப்பவர்களுக்கு வாரி வழங்குகிறீர்கள், வாக்கில்லாத எங்களுக்கு வாய்க்கரிசி போடத்தான் நீங்கள் நினைக்கிறீர்கள். எங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை பற்றி எழுத்தாளர்கள் தொடங்கி எல்லோரும் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். திமுகவுடைய இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துடைய அவலத்தை தான் இந்த மாற்றுத்திறனாளிக்கான போராட்டத்தை கையாண்ட விதமாக நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். அந்த மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப அடிப்படையாக அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மாதம் எங்களுக்கு வந்து 1500 ரூபாய் மாதாந்திரம் பராமரிப்பு தொகை அப்படிங்கிறது கிடைக்குது. ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறதுக்கு பல சிக்கல்கள் அப்படின்றது ஏற்கனவே நல்லா உடல் ஆரோக்கியத்தை இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா படித்து ஒரு காலேஜ் முடித்து வேலை கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப சவாலான சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னமும் அதுக்கு சவாலான சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா பல விஷயங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை அப்படின்றது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். மாதம் 1500 ரூபாயை மட்டும் வச்சு எப்படி ஒரு மாற்றுத்திறனாளி தமிழகத்தில் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கொள்ள முடியும் அப்படின்றது ரொம்ப எளிமையான கேள்வி. எல்லாத்துக்குமே தெரியும், இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்களுக்கு அந்த தொகை அப்படின்றது பத்தவே பத்தாது அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இது போக மாற்றுத்திறனாளிக்கு பல சிறு குறு அமைப்புகள் இருந்து அது மூலிமா அவங்க தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் அரசு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் அவங்களுடைய வாழ்வாதாரம் வாழ்வியலில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். கூடுதலாக இப்போ திமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா இடத்துலையும் 5000 ரூபாய் அப்படின்றது கொடுத்துட்டு வராங்க. மகளிர் ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லி 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமாகவும் அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும், இந்த மாதிரி எங்களுக்கும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்றது அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு மாதம் நீங்கள் 1500 ரூபா கொடுக்கக்கூடிய தொகையை எங்களுக்கு 4000 ரூபாயா கொடுத்தாங்க, இன்னொரு பெட்டரான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. மகளிர் உரிமை தொகை மாதிரி 1,30,00,000 பெண்கள்லாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் தான் ஒட்டுமொத்தமாகவே தமிழகத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு 4000 ரூபாய் கொடுக்கறதுனால தமிழகத்தில் எந்த ஒரு மோசமான விஷயம் நடந்துடப்படாது. பட்ஜெட் காலியாகி கஜானா காலியாக போகிற விஷயமே கிடையாது. ஏன்னா இவர்களை போன்ற முடியாதவர்களுக்கு நம்ம உதவி செய்யறது மூலியமாக தான் எல்லாரும் எல்லா தரப்பு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான புரிதல். அவர்களை வந்து காப்பாற்ற வேண்டியதுங்கிறது ஒரு அரசோட கட்டாய கடமை அப்படின்னே நம்ம சொல்லலாம். 4000 ரூபாய் கொடுக்கறது அப்படின்றது தமிழகத்தோடைய ரொம்ப பெரிய பட்ஜெட் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா இப்பவே இவங்க 1400 கோடி ரூபாய் தான் செலவு பண்றாங்க. மகளிர் ஊக்கத்தொகைன்னு சொல்லி எல்லா பெண்களுக்கும் வருஷத்துக்கு 7000 கோடி 14,000 கோடின்னு செலவு பண்ணுறதுல ஒரு 2000 கோடி 3000 கோடி எக்ஸ்ட்ரா எடுத்து மாற்றுத்திறனாளிகள் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது மேம்பட தான் போகுது. ஏன்னா இயலாதவர்களை கை தூக்கி விடுறது மூலியமாக தான் ஒரு அரசுடைய நிர்வாக திறமை அப்படின்றது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த மாற்றுத்திறனாளிகளை தமிழக காவல்துறை கையாண்ட விதம் அப்படின்றது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா கோயம்பேட்டில் அவங்க வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. பல பேர் என்ன திமுக சைட்லேருந்து விமர்சனிக்கிறாங்கன்னா, தேர்தல் காலகட்டத்தில் எங்கள் மேலே அவதூறு பரப்புறதுக்காக இந்த மாதிரி போராட்டத்தில் பல பேர் இறங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் காலகட்டத்தில் தான் போராடுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நெருக்கடி கொடுத்தா மட்டும்தான் திமுக அரசு இறங்கி வரும். பொதுவாக எந்த அரசாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நெருக்கடி கொடுத்தா தான் இறங்கி வருவாங்க, அவங்களுக்கான சலுகைகளை கொடுப்பாங்க அப்படின்றது குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு. திமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக எத்தனை அரசு ஊழியர்களை எத்தனை சங்கங்களை தூண்டி விட்டு போராட்டம் நடத்திருக்குன்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஜல்லிக்கட்டு போராட்டத்திலேருந்து ஆரம்பித்து தூத்துக்குடியில் நடந்த போராட்டத்திலேருந்து ஜாட்கோஜியோ போராட்டம் சொல்லி மாதா மாதம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஏதாவது ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து அவர் ஃபேஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவருடைய 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் ஒரு 3 வருடம்ன்றது எல்லா மாதமும் போராட்டம் இருக்க ஒரு மாதமாக தான் இருக்கும். அவர் எந்த விதத்துலையும் எந்த போராட்டக்காரங்களையும் கொண்டு போய் நைட்டோட நைட்டாக வேனில் தூக்கிட்டு போயிட்டு எங்கேயாவது கண்ட இடத்துல அலக்களிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் செய்யல. நியாயமாக அவங்களுக்கான கோரிக்கைகளை பேச்சுவார்த்தை மூலியமாக தான் சமரசமாக செஞ்சு அனுப்பிச்சு விட்டார். ஆனால் திமுக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா கண்டிப்பாக அரசு ஊழியர்களுக்கு அரசு வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும், ஒப்பந்த ஊதியத்தில் இருக்கவங்களுக்கு நாங்கள் அரசு வேலையை வந்து கொடுப்போம், சம்பள உயர்வு கொடுப்போம், பென்ஷன் உயர்வு கொடுப்போம், இந்த மாதிரி பல வாக்குறுதிகளை, போலியான வாக்குறுதிகளை கொடுத்து தான் திமுக வந்தது. ஆனால் வந்து ஒரு விஷயத்தையும் அவங்க செய்யவே இல்லை. திமுக வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆட்சியில் வந்தோடனே அதிமுக காலத்தில் கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, தமிழகத்துடைய கஜானா காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அதை விட நிலமும் மோசமாக தான் இருக்குது. தமிழகத்துடைய கடன் பார்த்தீங்கன்னா 10,62,000 கோடி, அந்த அளவுக்கு கடன் இன்னைக்கு இருக்குது. திமுக ஆட்சியில் வந்து 4.5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 4 லட்சத்துல 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்காங்க தமிழகத்திற்கு. ஒன்று, நிதி மேலாண்மையை ஒழுங்காக பண்ணியிருக்கணும், ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருந்திருக்கணும். ஃபினான்ஷியல் டிசிப்ளினும் கிடையாது. சரி, கடன் வாங்குறீங்க தப்பு கிடையாது, எல்லா நாடுகளும் கடன் வாங்குது. கடன் வாங்காமல் எந்த ஒரு நாடும் நடக்கிறதில்ல, எந்த ஒரு மாநிலமும் செயல்படுறது கிடையாது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் வாங்குற கடனை எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கடன் பூரா இந்த உள்நாட்டு கட்டமைப்பை உயர்த்துறதுக்காக செலவு பண்ணுறாங்களான்னா கிடையவே கிடையாது. இங்கே வாங்குற கடனே அத்தியாவசிய செலவுல மீட் அவுட் பண்ணுறதுக்கு தான் இவங்க கடனே வாங்குறாங்க. அதாவது நம்ம ரொம்ப சாதாரணமாக புரிஞ்சுக்கணும்னா, நம்ம குடும்பத்தில் மாதம் மாதம் நம்ம சாப்பிட்டு வீட்டு வாடகை கொடுத்து எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுற இந்த தேவைகளை நிறைவேற்றுறதுக்கே கடன் வாங்குறதுனா எந்த அளவுக்கு நம்மளுடைய நிதி நிலைமை மோசமாக இருக்குமோ அது மாதிரி தான் தமிழகத்துடைய நிதி நிலைமை அப்படின்றதுக்கு. அத்தியாவசிய தேவைகள் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், பென்ஷனு, அதுக்கப்புறம் வாங்கின கடனுக்கான வட்டி, இது 3 மட்டுமே தமிழக பட்ஜெட்டோட 63% இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய 37% வச்சு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிச்ச கூட நலத்திட்டங்கள் அப்படின்றது பண்ணுறாங்க. 37% நலத்திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, மகளிர் ஊக்கத்தொகை 5000 ரூபாய் நாங்கள் கொடுத்துறோம், இதுக்கு இந்த காசு வச்சுக்கோ, அதுக்கு இந்த காசு வச்சுக்கோன்னு இருக்க காசை பூராத்தையும் செலவு பண்ணுறாங்க. உட்கட்டமைப்பு அப்படின்றதுக்கு இவங்க பெருசாக செலவு பண்ணுறதே இல்லை. இப்படி இருந்ததுன்னா பட்ஜெட் எப்படின்றது உயரும், தமிழ்நாட்டில் எப்படி முதலீட்டாளர்கள் வருவாங்க, இங்கே இருக்கக்கூடியவங்க எப்படி ஸ்கில்டு லேபர்ஸாக மாறுவாங்க, இல்லை புதிய முதலீட்டாளர்கள், இல்லை புதுசாக தொழில் தொடர்றவங்க எப்படி தமிழ்நாட்டில் வருவாங்க, இவங்கெல்லாம் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை அப்படின்றது கூடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கும். அப்படி கூடிச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னமும் 4000 ரூபாய் இல்லைங்க 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்கும். இவங்க தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் காசை செலவு பண்ணிட்டு தேவையானவங்களுக்கு காசு கொடுக்கறது ரொம்ப குறைவாக தான் வச்சுருக்காங்க.
ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 8 லட்சம் பேர் தான் இருக்காங்க. எப்படி இவங்க ஓட்டு நமக்கு வந்துடும் அப்படின்னு இவங்களே ஒரு பகல் கனவுல காட்டுறாங்க. நம்ம வந்து இன்னும் 1 கோடி பேரை எப்படியாவது கவர் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா 4.5 ஆண்டுகளை இவங்க ஆட்சின்ற பேரில் ஒன்றுமே ஒழுங்காக செய்ய கிடையாது. இது எப்படியாவது மறைக்கணும், மூடி மறைக்கணுன்றதுனால 5000 ரூபாய் கொடுத்து நம்ம இதை மறைச்சலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. போராட்டத்தில் இறங்கக்கூடிய அத்தனை பேரையுமே இவங்க வந்து மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி செவிலியர்கள் போராட்டத்தில் நடத்தும் போது இதே மாதிரி தான் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா இறக்கி விட்டுட்டு வந்துட்டாங்க. பல பேர் உணவு இல்லாமல், அதே மாதிரி கழிப்பறைகள், போதிய கழிப்பறைகள் இல்லாமல் எங்கே இறங்கியிருக்கோம், எப்படி திருப்பி நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படின்றதுக்கான வழி தெரியாமல், கையில் இருந்த காசு இல்லாமல், பேக் இல்லாமல் தங்களோட உடைமை எல்லாத்தையும் போராட்ட இடத்துல விட்டுட்டு தான் போனாங்க. இன்றைக்கி அதே நிலைமை. அவங்கள செவிலியரும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருப்பாங்க, மற்றவங்களை பார்த்துக்கிற இடத்துல இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இதே நிலைமை யாருக்கு நடந்திருக்குன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நடந்திருக்கு. இன்னும் நிலைமை மோசமாக இருக்கும் அவங்க. ஏன்னா ஏற்கனவே யாரையாவது சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமையில அவங்கள நம்ம பாதுகாக்க வேண்டியதுன்றது ஒரு அரசுடைய கடமை, இங்கே இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களுடைய கடமை. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு அவங்களும் எப்படி நீ போராட்டத்தில் இறங்கலாம், எங்களுக்கு நேராக எங்களை ஏற்று எப்படி நீங்கள் போராட்டம் நடத்த முடியும், எங்களுக்கு ஏன் அவ பேர் வாங்கி தரீங்க அப்படின்றனால மாற்றுத்திறனாளிகள் என்ற கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் திமுக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா அவங்க மேலே ஒரு வன்முறையை தான் கட்டவிழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இது வந்து பாசிச மென்டாலிட்டியில் மட்டும்தான் திமுக அரசு இதை வந்து செஞ்சிருக்கு. இது ஒரு சுத்தமான ஒரு ஜனநாயக போக்கே அப்படின்றது கிடையாது. எங்களை எதிர்ப்பவர்களே நாங்கள் எதிரியாக தான் பார்ப்போம், அடிப்படை உரிமையை கேட்கிறவங்களையே நாங்கள் வந்து எதிரியாக தான் பார்ப்போம் அப்படிங்கிற நிலைமையில தான் திமுக இன்னைக்கு இந்த ஆட்சியை நடத்திட்டு வருது. இந்த 4.5 ஆண்டுகளுடைய மோசமான ஆட்சியை தான் நம்ம இந்த 2026 தேர்தலோட ரிசல்ட்டை பார்ப்போம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.